அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த நல்ல ஒரு விவசாய தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சி ஏரியாவில் இருக்குது. கிணறு போர்வெல் இருக்குது. அது போக seven point five H P free E B சர்வீஸும் இருக்குது. பிஏபி வாய்க்கால் பாசனமும் வந்துட்டு இந்த தோப்புக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தோப்பை சுற்றிலுமே வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மொத்தமாக அஞ்சு ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பண்ணை வீடு சிறிய அளவில் ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூவாயிரம் அடி ரோடு பேஸ்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரோட விலை ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் நிறைய பேர் வந்து இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் கேட்டிருக்கீங்க. சின்ன தென்னங்கன்றுகளும் வந்துட்டு வச்சுருக்காங்க. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.